ஆத்மஜோதி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தெரிந்து கொள்வோமா பகுதியில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோவிலில் வீற்றிருக்கும் நஞ்சுண்டேஸ்வரரை பற்றி. இந்த கோவிலில் பக்தர்களுக்கு அருள் பாவிக்கும் நஞ்சுண்டேஸ்வரர் சுயம்பு லிங்கமாக தோன்றியவர். இங்கு மூலவராக இருக்கும் சிவலிங்கத்தின் மீது பரசுராமரால் வெட்டப்பட்ட கோடு இருக்கின்றது. அது ஏன் தெரியுமா? அனைத்து சிவன் கோவில்களிலும் சிவனுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று அன்னாபிஷேகம் நடைபெறும். ஆனால் இந்த கோவிலில் இருக்கும் லிங்கத்திற்கு தினம்தோறும் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. அது ஏன் தெரியுமா? வாருங்கள் காணலாம்.
விஷத்தன்மை கொண்ட அசுரனை விழுங்கியதால் இந்த ஈஸ்வரனுக்கு நஞ்சுண்டேஸ்வரர் என்ற பெயர் வந்தது. சுயம்பு மூர்த்தியான இந்த ஈஸ்வரன் சிறிது நாட்களுக்கு பின்பு இயற்கை சீற்றத்தினால் மறைந்து விட்டது. தான் செய்த பாவத்திற்கு பிராயச்சித்தம் வேண்டி பரசுராமர் இந்த லிங்கத்தை தரிசனம் செய்வதற்காக வந்தார். ஆனால் லிங்கம் அந்த இடத்தில் இல்லை. செய்வதறியாது தவித்த பரசுராமர் அந்த இடத்திலிருந்து செடி கொடிகளை எல்லாம் அகற்றி சுத்தம் செய்து தொடங்கினார். அந்த சமயம் ஒரு இடத்தில் செடியை வெட்டிய போது அந்த இடத்திலிருந்து ரத்தம் வந்தது. பயந்து போன பரசுராமர் செடிகளை விலக்கி பார்த்தார். அந்த இடத்தில் ஒரு லிங்கம் இருந்ததை அறிந்து கொண்டார். செய்த தவறுக்கு மன்னிப்பை வேண்டி சிவபெருமானிடம் மன்றாடினார். அந்த சமயம் சிவபெருமான் பரசுராமருக்கு காட்சி தந்து பாவ விமோச்சனம் அளித்தார். அதன் பின்பு பரசுராமரால் இந்த லிங்கம் திரும்பவும் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பரசுராமரின் கையால் வெட்டிய காயமானது இன்று வரை சிவலிங்கத்தின் மீது தெரிகிறது.
இந்த கோவிலில் இருக்கும் லிங்கத்திற்கு தினந்தோறும் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. விஷத்தன்மை கொண்ட அசுரன் ஒருவனை விழுங்கிய காரணத்தால் சிவன் இங்கு உக்கிரமான நிலையில் இருப்பதாகவும் அந்த உக்கிரத்தை தணிக்க தினந்தோறும் அன்னாபிஷேகம் செய்யப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இத்திருத்தலத்தில் சுக்கு, வெண்ணெய், சர்க்கரை இவை மூன்றையும் ஒன்றாக கலந்து சுகண்டித சர்க்கரை என்ற பெயரில் பிரசாதமாக அந்த சிவனுக்கு நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. மகரிஷி முனிவர் உச்சிகால பூஜையை செய்ய வருவதாக ஐதீகம் ஒன்று உண்டு. நோய்களை குணப்படுத்தும் சக்தியானது இந்த சுகண்டி சர்க்கரைக்கு உள்ளதால் இந்த சிவபெருமானை ராஜ வைத்தியர் என்றும் மற்றொரு பெயர் கொண்டு அழைக்கிறார்கள். இந்த கோவிலில் இருக்கும் வீரபத்ரர் சுவாமி மிகவும் புகழ்பெற்ற மூர்த்தியாக திகழ்கின்றார். இவரின் கைகளில் வில், அம்பு, கத்தி மற்றும் தண்டு இவைகளை ஏந்தி பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். இந்த வீரபத்ரர் சுவாமியுடன் பத்ரகாளி அம்மன் தான் இருக்க வேண்டும். ஆனால் மாறாக தாட்சாயினி இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. வீரபத்ரரின் வலது பக்கத்தில் தட்சன் இருக்கின்றார். அதாவது வீரபத்திரர், தாட்சாயினி, தட்சன் இவர்கள் மூவரும் தாமரை பீடத்தின் மீது நின்றவாறு காட்சி தருகின்றனர். இத்தலத்தில் திப்பு சுல்தான் பிரதிஷ்டை செய்த மரகதலிங்கம் இருப்பது மற்றொரு சிறப்பாக கருதப்படுகிறது.